Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வெயில் காலத்துக்கு உடல் உஷ்ணத்தை குறைக்கவும் வயிற்று புண் சரியாகவும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு முழு தேங்காயை அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நான் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்து இதை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ மேலே இருக்கிற இந்த தேங்காயும் திருப்பி இன்னொரு தடவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைச்சி நம்ம இன்னொரு தடவை பால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நம்ம பால் எடுத்தால் தான் கரெக்டான திக்னஸில் நமக்கு தேங்காய் பால் ரெடி ஆகும். இன்னும் அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. மொத்தத்தில் நான் ஒரு கால் லிட்டர் தான் நான் தண்ணி சேர்த்தேன் இந்த தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ இது ரெடி ஆகிடுது. இது கூடவே ஒரு நூறு எம்எல் அளவுக்கு காசாத நல்லா திக்கான பால் அப்படியே சேர்த்துக்கலாம். பால் சேர்க்குறதுனால நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இது கூடவே நாட்டு சர்க்கரை நானும் ஒரு இருபத்தைந்து கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதில் நீங்கள் பனக்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்க்குறதுனால நமக்கு இந்த இனிப்பு சுவை எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் பாதாம் பிசின் நான் முன்னாள் நைட்டே நான் ஊற வச்சுருந்தேன். அந்த பாதாம் பிசின் ரெண்டு தேக்கரண்டி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் உடம்பு குளிர்ச்சி தரும், அது இல்லாமல் ஆரோக்கியமானதும் கூட. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக பழங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் பச்சை ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு வாழைப்பழம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை திராட்சை பாதியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த பழம்லாம் விருப்பமோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக இதில் முந்திரியும் பாதாமும் ஒரு பத்து பருப்பு போல் எடுத்து இது போல் ஒன்றும் பாதியமாக உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது போல் கலந்துட்டு இப்போ நம்ம அப்படியே சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி. இந்த வெயில் காலத்துக்கு எல்லாருமே கண்டிப்பாக எடுத்துக்குங்க. உடம்பு குளிர்ச்சி தரும், அதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ரொம்ப சுலபமான ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.